வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் சார்பில் நாற்பத்தி ஐந்து கலைஞர்கள் மற்றும் மரபுரிமையினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிதியுதவி வழங்கினார். பிஇ பிஎட் பட்டம் முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரியலாம் என்று உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி ஏழு பேர் சென்னை வந்தடைந்தனர். தமிழகத்தில் மொழி விவகாரத்தில் திமுகவும் பாஜகவும் மக்களை ஏமாற்றி வருவதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். ஊத்துக்கோட்டை திருமழிசை இடையே போக்குவரத்து நெரிசலை குறைக்க இருபது கோடியில் சாலை விரிவாக்கப் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் இப்பணி ஆறு மாதத்தில் நிறைவடையும் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் கோல்டு கார்டு குடியுரிமை பெற அமெரிக்க வணிகங்களில் ஐந்து மில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் நாற்பத்தி மூன்று கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் முதலீடு செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பில் சுத்தமான கட்டுமானத்திற்கான வரைவு வழிகாட்டுதல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆலோசனைகள் இருந்தால் முப்பது நாட்களில் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொறியியல் படிப்பிற்கான ஜேஇஇ இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வு விண்ணப்பங்களில் இன்று முதல் திருத்தங்கள் மேற்கொள்ளலாம் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மொத்தம் முப்பத்தி எட்டு ஹெக்டேர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளது என்று அதன் திட்ட மேலாண் இயக்குநர் சித்திக் அவர்கள் தெரிவித்துள்ளார். அசாமில் ஸ்டார் சிமெண்ட் லிமிடெட் ஆனது மூவாயிரத்தி இருநூறு கோடியில் சிமெண்ட் கிளிங்கர் மற்றும் கிரைண்டிங் ஆலையை அமைக்க திட்டமிட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் நலன் கருதி சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முறை நடத்தப்படும் என்று புதிய தேசிய கல்விக் கொள்கையில் கூறப்பட்டுள்ளது. ஈசா யோகா மகா சிவராத்திரி விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் விரைவில் பூத் கமிட்டி மாநாடு நடத்தப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் Vijay அவர்கள் அறிவித்துள்ளார். இந்திய விமான நிலைய ஆணையத்தால் கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்க தடையில்லா சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் இலக்கியத்தில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் வென்ற ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார்.
விகிதாச்சார அடிப்படையில் செய்யப்படும் தொகுதி மறுவரையறையில் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி கூட குறையாது என்று ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வாங்கிய ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை வீட்டுமனை இல்லாத ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் புதிய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். மும்பையிலிருந்து கடத்தி வரப்பட்ட இரண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கப்பசை சென்னை விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சென்னை அம்பத்தூரில் நான்காயிரம் கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட அதிநவீன தகவல் தரவு மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கோவை வருகை தந்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கோவையில் உள்ள பாஜக அலுவலகத்தை திறந்து வைத்துள்ளார். மேலும் இன்று இரவு ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். தமிழ்நாட்டில் ஐயாயிரம் கோடி முதலீட்டில் தோல் அல்லாத காலணி தொழிற்சாலை அமைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. கலைமாமணி விருது பெற்ற நலிந்த கலைஞர்கள் பத்து பேருக்கு பொற்கிழி வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கியுள்ள கையெழுத்து இயக்கத்தில் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கையெழுத்திட மறுப்பு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தின் முதல் அதிரடியாக கெட் அவுட் என்ற கையெழுத்து இயக்கத்தை தவெக தலைவர் Vijay அவர்கள் தனது முதல் கையெழுத்துடன் தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் உரிமைகள் தொடர்பாக மார்ச் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நடிகர் Vijay அவர்களின் தவெக கட்சிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மருத்துவத்துறையில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு உதவி மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். நாகை இலங்கை இடையிலான கப்பல் போக்குவரத்து இன்று முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டம் வாணியாறு நீர்த்தேக்கத்திலிருந்து புதிய ஆயக்கட்டு பகுதிக்கு சுழற்சி முறையில் இன்று முதல் வருகின்ற மே ஒன்றாம் தேதி வரை மொத்தம் அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. கொடைக்கானலில் பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு வரக்கூடிய வாகனங்களின் அனுமதி சீட்டு ரத்து செய்யப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை மார்ச் பனிரெண்டாம் தேதி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தாக்கல் செய்வார் என்று சபாநாயகர் செல்வம் அவர்கள் அறிவித்துள்ளார். மேல்மலையனூர் தேரோட்டத்தை முன்னிட்டு மார்ச் நான்காம் தேதி விழுப்புரம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கோபாலபுரத்தில் எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள தமிழ்நாட்டின் முதல் குத்துச்சண்டை அரங்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். ரமலான் நோன்பு கஞ்சி தயாரிப்பிற்காக பள்ளி வாசல்களுக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மெட்ரிக் டன் அரிசி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
இணையதளத்தில் யூடியூப் சேனலை பயன்படுத்தி உங்கள் தயாரிப்புகளை சந்தைப்படுத்துதல் தொடர்பாக வருகின்ற மார்ச் ஐந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை பயிற்சி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவிக் குழுக்களின் தயாரிப்பு பொருட்கள் நூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பதினோராயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை ராஜீவ்காந்தி சாலையில் அமைக்கப்பட்டுள்ள யூ வடிவ மேம்பாலத்தை திறந்து வைத்தார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். வார இறுதி நாட்களை முன்னிட்டு இருபத்தி எட்டாம் தேதி முதல் இரண்டாம் தேதி வரை அறுநூத்தி இருபத்தி ஏழு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் வருகின்ற மார்ச் பதினான்காம் தேதி பொது பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் நேற்று அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக மார்ச் ஐந்தாம் தேதி தமிழக அரசு சார்பில் நடத்தப்படும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்குமாறு மாநில அரசியல் கட்சிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். வங்கிகளில் நகைக்கடன் பெறுவதற்கான ரிசர்வ் வங்கியின் புதிய விதிமுறைகளை திரும்பப் பெற வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணியன் சுவாமி திருக்கோவிலில் மாசி பெருவிழா மார்ச் மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரை புறநகர் ஏசி மின்சார ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளதாகவும் அடுத்த மாதம் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். கோவை மாநகராட்சி பள்ளிகளில் தொழில்நுட்ப ஆய்வகம் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாகவும் ஏ ஆர் we are மூலம் கற்றலை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பதினைந்து புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவையை தொடங்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் பணிக்கான நேர்காணல் ஒத்திவைக்கப்பட்டது. சேலத்தில் அமையும் ஜவுளி பூங்காவின் மூலம் பதினையாயிரம் பேருக்கு நேரடியாகவும் ஐம்பதாயிரம் பேருக்கு மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.